இடைத்தேர்தலில் இதுவரை எண்ணப்பட்ட தபால் வாக்குகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மொத்தமுள்ள 798 தபால் வாக்குகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 130 வாக்குகள் பெற்று தற்பொழுது முன்னிலையில் இருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தபால் வாக்கு எண்ணிக்கையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருக்கிறார். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பக்ருதீன். வணக்கம் பக்ருதீன், இடைத்தேர்தலுக்கான தபால் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் 798 தபால் வாக்குகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தற்பொழுது 130 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
பிரபாவதி, அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணும் தினமான இன்று காலமிலே பல்வேறு பலத்த பாதுகாப்புடன் அந்த வாக்கு எண்ணும் மையம் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக வாக்கு இயந்திரங்கள் ஒரு பக்கம் அந்த ஸ்ட்ராங் ரூம் திறக்கப்பட்டு அதற்கான பணிகள் தற்போது எண்ணப்பட்டு வந்தாலும் முதல் கட்டமாக தபால் ஓட்டு தற்போது எண்ணப்பட்டு வருகிறது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 130 வாக்குகள் பெற்று தற்போது முன்னிலையில் இருக்கிறார். இந்த தபால் ஓட்டுகளை பொறுத்தவரை 798 தபால் வாக்குகள் என்பது பதிவாகியிருந்தது. இதற்கான பணிகள் தான் தற்போது அந்த விக்கிரவாண்டி பகுதியில் பதிவான இந்த கட்டுப்பாட்டு அறையில் வைக்கப்பட்டிருந்த அந்த தபால் ஓட்டுகள் இன்று காலை 5:30 மணிக்கு இங்கு கொண்டு வரப்பட்டு அதற்கான பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது அந்த தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு முன்னிலையாக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 130 வாக்குகள் பெற்று தற்போது முன்னிலையில் இருக்கிறார். பிரபாவதி,
சரியாக தபால் வாக்குகள் எத்தனை மணி நேரம் எண்ணப்பட இருக்கிறது? அதன் பிறகான மின்னணு வாக்குப்பதிவு?
குறிப்பாக இந்த வாக்கு எண்ணிக்கையை பொறுத்தவரை 14 மேஜைகள் 20 சுற்றுகளாக நடைபெறுகிறது. இதில் மேஜை ஒன்றிற்கு மேற்பார்வையாளர், உதவியாளர் மற்றும் ஒரு நுண்பார்வையாளரும், அஞ்சல் வாக்கு அதாவது தபால் வாக்கிற்கு 2 மேஜைகளில் நடைபெற உள்ளது. இதில் மேஜை ஒன்றிற்கு மேற்பார்வையாளர், ஒரு உதவியாளர் மற்றும் ஒரு நுண்பார்வையாளரும், பாதுகாப்பு அறையிலிருந்து வாக்கு எண்ணும் மையத்திற்கு வாக்குப்பதிவு இயந்திரம் கொண்டு செல்லும் பணிக்கு 14 கிராம உதவி ஆய்வாளர்கள் என 150 பேர் தற்போது தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்தாலும் தபால் ஓட்டுகளை பொறுத்தவரை அது குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மொத்தமே 798 வாக்குகள் தான் இருக்கிறது. இதில் தற்போது 130 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். தொடர்ந்து அதற்கான பணிகள் நடைபெற்று வந்தாலும் அதிகப்படியாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் இந்த தபால் ஓட்டுகள் எண்ணி முடிக்கப்பட இருக்கிறது.
தற்பொழுது தபால் வாக்கு முன்னிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 130 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மற்ற கட்சிகளை சார்ந்தவர்களுடைய ஈடுபாடுகள் எந்த அளவிற்கு இருக்கிறது? பனையபுரம் தொகுதியில் தற்பொழுது வாக்கு எண்ணும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் மற்ற கட்சிகளை சார்ந்தவர்களின் ஈடுபாடுகள் இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க பக்ருதீன்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை மும்முனை போட்டியாகத்தான் இருந்தது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இதில் 82.40% மேல் இந்த வாக்குப்பதிவு என்பது இருந்திருந்தாலுமே அதிக அளவு ஈடுபாட்டினர், அதாவது தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், வாக்குப்பதிவு நேரமாக இருக்கட்டும், அதிக அளவு ஆர்வத்துடனே பொதுமக்கள் எல்லாம் வாக்களித்தார்கள் என்று கூற முடியும். தற்போது இந்த வாக்கு எண்ணும் மையத்தில் கூட அந்தந்த முகவர்கள் வருகை தந்து அதற்கான அந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் தற்போது தபால் வாக்குகளில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர்களும் அந்த தேர்தல் முகவர்களும் மேலும் அந்த ஆர்வத்துடனே அந்த தபால் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த தேர்தல், அதாவது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எண்ணும் மையம் இன்னும் சற்று நேரத்தில் அதுவும் துவங்கி அதற்கான பணிகளும் சென்றிருக்கிறது. அனைவருமே ஆர்வமாக தற்போது அந்த பகுதியில் காத்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். வெளிப்பகுதியில் அந்தந்த கட்சி தொண்டர்கள் தற்போது ஆர்வமாக இருக்கக்கூடிய காட்சியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பக்ருதீன், இதுவரை எண்ணப்பட்டுள்ள தபால் வாக்குகள்ல திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 130 வாக்குகள் முன்னிலையில இருக்கிறார். மேலும் எண்ணக்கூடிய எண்ணிக்கையில யார் யாருக்கு போட்டி ஏற்படும் சூழல் உருவாக இருக்கிறது அங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நா. புகழேந்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் உயிரிழந்த பிறகுதான் இந்த தேர்தல் என்பது இந்த பகுதிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தேர்தல், அதாவது இந்த தேர்தல் பிரச்சாரமாக இருக்கட்டும், அதிக அளவு முன்வைக்கப்பட்டது. தொகுதிக்கு அதிக அளவு செய்யப்படும் கோரிக்கையை முன்வைத்துதான் திமுக தரப்பில் பிரச்சாரம் என்பது இருந்தது. ஆனால் இந்த பகுதியில் அதாவது அதிமுக போட்டியிடவில்லை. இதற்காக மும்முனை போட்டியாக இருக்கிறது. தற்போது பாமக வேட்பாளர் திரு அன்புமணியாக இருந்தாலும் சரி, அதே போன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் களத்தில் அதிகமாக வாக்கு சேகரித்திருக்கிறார்கள். அதற்கான ஜனநாயக தீர்ப்பு, அதாவது மக்களின் தீர்ப்பு இந்த பகுதியில், அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் எந்த அளவுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நாம் பார்க்க முடிந்தது. முதல் கட்டமாக தான் தற்போது இந்த தபால் ஓட்டில் அவர் 130, அதாவது திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 130 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தாலுமே மற்ற வாக்குகள் எண்ணப்படும் போதும் அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது அவர்களுக்கிடையே இருக்கிறது. ஆனால் தற்போது பலத்த பாதுகாப்புடனே இந்த பகுதியில் வாக்குப்பதிவு, வாக்கு இயந்திரங்கள் பணிகள், வாக்கு எண்ணும் மையங்கள் இருந்திருந்தாலுமே தொடர்ந்து அந்த ஆர்வம் என்பது தொடர்ந்து அனைவருக்குமே இருக்கிறது. தொடர்ந்து அந்த பணிகள் என்பதும் சென்று கொண்டிருக்கிறது. பிரபாவதி.
பக்ருதீன், தபால் வாக்கு முடிந்து மின்னணு வாக்கு எண்ணிக்கையானது தொடங்க இருக்கிறது. இதிலேயே திமுக முன்னிலை வகிக்கும் பட்சத்தில் மின்னணு வாக்கு எண்ணும் 20 சுற்றுகள்ல எத்தனை சுற்றுகளுக்கு முன்னதாகவே முன்னிலையானது கணிக்கப்பட இருக்கிறது?
இந்த பகுதி, அதாவது மின்னணு வாக்கு இயந்திரங்களை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே பார்க்கிறோம், 1195, மன்னிக்கவும், இந்த பகுதியில் மின்னணு வாக்கு இயந்திரங்களை பொறுத்தவரை அதிக அளவு, அதாவது 1104 கருவிகள் பயன்படுத்தப்பட்டன இந்த தேர்தலுக்கு. இதற்கான அந்த பணிகள் என்று சென்றாலும் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களே முறையாக அதனை திறந்து அதற்கான எண்ணும் பணியானது நடந்தாலும் சுற்றுகள் என்பது அதிகமாக நாம் பார்க்க வேண்டிய சுற்றாக இருக்கிறது. முதலாவதாக அஞ்சல் வாக்கு எண்ணும் பணியினும் அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பதிவான வாக்குகள் என்பது வாக்கு எண்ணிக்கைக்கு 14 மேஜைகளும் 20 சுற்றுகளாக நடைபெற உள்ளது. இதில் முன்னணி நிலவரங்களை குறித்து தான் முதல் கட்டமாக அந்த முன்னணி நிலவரங்கள் யார் வருகிறார்களோ அதனைத் தொடர்ந்து அந்த முன்னணி நிலவரங்கள் மாறுகிறதா இல்லையா என்பது தொடர்ந்து இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி பக்ருதீன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தபால் வாக்கு எண்ணிக்கையில் இதுவரை திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மானஸ்ராஜ். வணக்கம் மானஸ்ராஜ். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடையே யார் முன்னிலையில் இருக்கிறார்கள்? இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
இடைத்தேர்தல் வாக்கு எண்ணும் பணி வந்து 8 மணிக்கு தொடங்கி தற்பொழுது தபால் வாக்குகள் எண்ணும் பணி நடைபெற்று வந்த நிலையில் தபால் வாக்குகளில் திமுக வந்து தபால் வாக்குகளில் திமுக 2ம் பாமக 8ம் நாம் தமிழர் 2 வாக்குகள் பதிவாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து மீண்டும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை எண்ண தொடங்கியுள்ள நிலையில் திமுகவினுடைய வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 446 வாக்குகள் பெற்று முன்னிலையிலும், பாட்டாளி மக்கள் கட்சி 125 வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்திலையும், நாம் தமிழர் 8 வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்திலையும் தற்பொழுது உள்ளார்கள். தொடர்ந்து வந்து வாக்கு எண்ணும் பணி நடைபெற்று வருகிறது.
<laughs> மானஸ்ராஜ், தற்பொழுது வரை எண்ணப்பட்டுள்ள வாக்குகள்ல திமுக தான் முன்னிலையில இருக்காங்க. மற்ற கட்சியினுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய எண்ணம் அங்கு என்னவாக இருக்கிறது?
தற்பொழுது வந்த தகவலின்படி 1200 வாக்குகள் பெற்று தபால் வாக்குகளில் 1200 வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் முன்னிலையில் உள்ளார். தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. பிரபா.
தகவல்களுக்கு நன்றி மானஸ்ராஜ். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் சுற்று ஒன்றில் தற்பொழுது திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1356 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். பாமகவை சேர்ந்த சி அன்புமணி அவர்கள் 578 வாக்குகள் பெற்றிருக்கிறார். அதேபோன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா 78 வாக்குகள் பெற்றிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி நிலவி வரும் நிலையில் தற்பொழுது வரை எண்ணப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருக்கிறார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணும் பணியானது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் முதலாவது சுற்றில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1300க்கும் மேற்பட்ட வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். பாமகவை சேர்ந்த சி அன்புமணி அவர்கள் 578 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா 78 வாக்குகளும் பெற்றிருக்கின்றனர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் தற்பொழுது முதல் சுற்றானது வெளியாகியிருக்கிறது. மொத்தம் 20 சுற்றுகள் நடைபெறும் நிலையில் முதல் சுற்று முடிவுகள் தற்பொழுது வெளியாகியுள்ள நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் 1356 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தொடர்ந்து திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலையில் இருக்கிறார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் 20 சுற்றுகள் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. அதில் முதலாவது சுற்று முடிவுகள் தற்பொழுது வெளியாகியுள்ள நிலையில் அதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1356 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. அதனைத் தொடர்ந்து சுயேட்சையாக மொத்தம் 29 வேட்பாளர்கள் களத்தில் உள்ள நிலையில் முதலாவது சுற்று முடிவுகள் தற்பொழுது வெளியாகியுள்ள நிலையில் திமுகவை சேர்ந்த வேட்பாளர் அன்னியூர் சிவா 1356 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார்.